ஸ்ரீசாந்தை என்னைக்கு நான் கை நீட்டி அடிச்சனோ அன்றைய பலனை இன்னைக்கு வரைக்கும் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீசாந்தை பார்க்குறப்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட தடவை மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்பயும் பார்க்குறப்பெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஸ்ரீசாந்த் மன்னிச்சாலும் ஸ்ரீசாந்த் பெத்தெடுத்த அவங்களுடைய பொண்ணு வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசுறது இல்லை. இடையில நான் மீட் பண்ணப்ப ஸ்ரீசாந்தோட பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, என்னைக்கு எங்கள் அப்பாவை அடிச்சிங்களோ அன்னிலேருந்து உங்ககிட்ட பேசக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டேன். இன்னைக்கு இந்த சின்ன குழந்தை மனசுல இப்படி இருக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு காலப்போக்கில் பெரிய பொண்ணா வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை மாறும்னு எதிர்பார்க்குறேன். நாளைக்கு ஸ்ரீசாந்தோட பொண்ணு பெரிய பொண்ணா வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட என்னை பார்க்கக்கூடாது. அதுக்கு முந்தி நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு மன்னிப்பு சரி, அதை வந்து தெளிவாக விளக்கமாக சொல்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைக்க பார்ப்பேன்னு சொல்லி சமீபத்தில் அஸ்வின் சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுல ஹர்பஜன் சிங் ரொம்பவே மனமுடைஞ்சு பேசியிருக்காரு. இதுல இருந்து நம்ம பாடம் கற்றுக்கிட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த நேரத்தில் நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு யாரையாவது அடிச்சிட்டோம்னா அன்னைக்கு அடி வாங்கினா அவங்க நம்ம மேலே கோபமாக இருந்தாலும் அதற்கு அப்புறம் வரக்கூடிய அவங்களுடைய குழந்தைகளோ அதுக்கப்புறம் வளர்ந்து வரக்கூடிய அவங்களுடைய சொந்த பந்தங்களும் நம்மளை என்றைக்குமே வேற ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம எந்த காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையோ கை நீட்டக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடாதுங்கிறதான் இந்த பேட்டியில ஹர்பஜன் மூலமா நம்ம கத்துக்கிட வேண்டியது. மீண்டும் ஒரு தகவலுடன்.